வணக்கம். உங்க கஸ்டமர்ஸ் சும்மா ஒரு அபரிச்சிதராக இருந்து உங்க பிராண்டோட ஒரு சூப்பர் ஃபேனானா எப்படி இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது முடியுமா? கண்டிப்பா முடியும். வாட்ஸ்அப் கூட ஏஐயும் சேரும்போது கஸ்டமர்ஸ் கூட பேசுற விதத்தையே டோட்டலா மாத்திடலாம். அத பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க உங்க கஸ்டமர்ஸ் கிட்ட பேசுறீங்களா, இல்ல அவங்கள பார்த்து பேசுறீங்களா? ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்மள பல பேரு தெரியாமலேயே ரெண்டாவது தப்பத்தான் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது தகவலை அள்ளி தெளிக்கிறோம், ஆனா உண்மையா பேசுறதில்ல. சோ இதுக்கு ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. அதுதான் வாட்ஸ்அப்பும் ஏஐயும் சேர்ற இந்த காம்போ. இது ரெண்டும் சேரும்போது நீங்க நிஜமான அர்த்தமுள்ள உரையாடல்களை ஆரம்பிக்கலாம். அதுவும் எப்படி? ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான கஸ்டமர்ஸ் கூட. எப்படின்னு பார்க்கலாமா? சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த ஏஐயும் வாட்ஸ்அப்பும் சேரும்போது அப்படி என்னதான் மேஜிக் நடக்குது? அதாவது இந்த கான்வர்சேஷனல் ஏஐயோட உண்மையான பவர் என்னங்கறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ கான்வர்சேஷனல் ஏஐனா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா அது ஒரு ஸ்மார்ட்டான அசிஸ்டன்ட் மாதிரி. மனுஷங்க பேசுற மாதிரியே ஒவ்வொருத்தருக்கும் தகுந்த மாதிரி பர்சனலைஸ்ட் மெசேஜ்களை அதுவே உருவாக்கும். வாட்ஸ்அப் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல கஸ்டமர்ஸ் கூட பேசுற வேலைய ஆட்டோமேட் பண்ணிடும். சரி, இதனால நம்ம பிசினஸ்க்கு என்ன லாபம்? யோசிச்சு பாருங்க. ஒன்னு, ஒவ்வொரு கஸ்டமர் கூடவும் பர்சனலா பேச முடியும், அதுவும் பெரிய ஸ்கேல்ல. ரெண்டு, ஒரே வேலைய திரும்ப திரும்ப செய்யற டென்ஷன் இல்ல, அதெல்லாம் இது பாத்துக்கும். மூணு, கஸ்டமர்ஸ உடனே நம்ம பக்கம் இழுக்கலாம். எல்லாத்துக்கும் மேல இது வெறும் சேல்ஸ் பண்ற மிஷின் இல்ல, இது கஸ்டமர்ஸ் கூட ஒரு நல்ல உறவை, ஒரு பாண்டிங்க உருவாக்குது. ஓகே, இப்போ கஸ்டமரோட பயணத்துல நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம். முதல் ஸ்டெப், ஒரு புது நபரை நம்மளோட முதல் சேல்ஸ்க்கு எப்படி கொண்டு வர்றது? அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை எப்படி சூப்பரா பண்றதுன்னு பாப்போம். இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு புது கஸ்டமர் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல ஹாய் சொல்றாங்க. அடுத்த செகண்ட் டே நம்ம ஏஐ ரொம்ப ஃப்ரெண்ட்லியா ஒரு welcome message அனுப்பி நம்ம பிராண்டை பத்தி சொல்லும். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு அவங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸை அழகா காட்டும். பாத்தீங்களா, எவ்ளோ ஈஸி, எவ்ளோ எஃபெக்டிவ்! சரி, முதல் தடவையா வரவங்கள வாங்க வைக்கிறது எப்படி? அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கலாம். இந்த ஏஐ ப்ராம்ப்ட் பாருங்க, ரொம்ப அன்பா பர்சனலா ஒரு மெசேஜ் அனுப்ப சொல்லுது. எங்க ஸ்டோருக்கு வந்ததுக்கு நன்றின்னு சொல்லி அவங்களால மறுக்க முடியாத ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுக்க சொல்லுது. இப்படி பண்ணா வாங்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறவங்க கூட உடனே வாங்கிடுவாங்க. இப்போ இந்த ஒப்பீட்டை பாருங்க, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கார்ட்ல பொருளை போட்டுட்டு வாங்காம போறாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி மெசேஜ் அனுப்பலாம்? ஒரு ரோபோ இருந்தா சேல், உடனே வாங்கு, கார்ட் எக்ஸ்பயர் ஆக போகுதுன்னு கத்தும். ஆனா ஒரு மனுஷங்க மாதிரி பேசுனா, ஹாய், எதையாவது மறந்துட்டீங்களா, இதோ உங்க கார்ட் லிங்க்னு மென்மையா ஞாபகப்படுத்தும். அந்த டோன்ல இருக்கிற சின்ன மாற்றம் எவ்ளோ பெரிய இம்பாக்ட உருவாக்குது பாத்தீங்களா?
நம்ம வேலை ஒரு பொருளை வித்தோட முடிஞ்சிடாது. சொல்ல போனா அங்கதான் அசலான வேலையே ஆரம்பிக்குது. அந்த சேல்ஸ்க்கு அப்புறம் வர்ற கட்டம் தான் ரொம்ப முக்கியம். அங்கதான் நம்ம நம்பிக்கைய வளர்த்து நம்ம பிராண்டோட மதிப்பை கூட்டுறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்களே ஒரு கஸ்டமரா யோசிங்க. ஒரு பொருள் ஆர்டர் பண்ணிட்டா அது எங்க இருக்கு, எப்போ வரும்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஒரு பர்ஃபெக்ட் ஆர்டர் அப்டேட்னா இதுதான். ஆர்டர் ஷிப் ஆன உடனே ஆர்டர் நம்பர், ட்ராக்கிங் லிங்க், எப்ப டெலிவரி ஆகும்னு எல்லா டீடைல்ஸையும் அனுப்பிட்டா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு பயங்கரமான நம்பிக்கை வரும். பொருள் வாங்குனதுக்கு அப்புறம் ஒரு ஃபாலோ அப் மெசேஜ் அனுப்புறது எவ்ளோ பவர்ஃபுல் தெரியுமா? இந்த ஏஐ ப்ராம்ப்ட் என்ன சொல்லுது பாருங்க. முதல்ல வாங்குனதுக்கு நன்றி சொல்லுங்க. அப்புறம் அவங்க வாங்கின பொருளுக்கு சம்பந்தமான உண்மையிலே யூஸ்ஃபுல்லான இன்னொரு பொருளை சஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுது. இது கஸ்டமருக்கும் ஹெல்ப்ஃபுல், நமக்கும் அடுத்த சேல்ஸ்க்கான ஒரு வாய்ப்பு, ஒரு வின் வின் சுச்சுவேஷன். ஒருவேளை நீங்க ஒரு சர்வீஸ் பிசினஸ்ல இருக்கீங்களா? அப்போ அப்பாயின்மெண்ட் மேனேஜ் பண்றது எவ்ளோ பெரிய தலைவலின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்ப பாருங்க, புக் பண்ண உடனே ஒரு கன்ஃபர்மேஷன், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிமைண்டர், ரீஷெட்யூல் பண்றதுக்கு ஒரு சிம்பிள் ஆப்ஷன், இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்தா எப்படி இருக்கும்? கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல்ல போயிடும் இல்லையா? சரி, கஸ்டமர் ஃபீட்பேக் எப்படி வாங்குறது? ரொம்ப தொந்தரவு பண்ணாம சிம்பிளா கேட்கணும். இந்த ப்ராம்ப்டா தான் சொல்லுது. ஷார்ட்டா அன்பா ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஒன்னுல இருந்து ஃபைவ் வரைக்கும் ஒரு ரேட்டிங் கேளுங்க. வேணும்னா இன்னும் அதிகமா கமெண்ட் பண்ண ஒரு லிங்க் கொடுங்க. அவ்ளோதான், நமக்கு தேவையான ஃபீட்பேக் ஈஸியா கிடைச்சிடும். ஓகே, இப்போ நாம கஸ்டமர் ஜேர்னியோட கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம். சும்மா ஒரு கஸ்டமரா இருந்தவங்கள நம்ம பிராண்டுக்காக மத்தவங்க கிட்ட பேச வைக்கிற அளவுக்கு ஒரு சூப்பர் ஃபேனா மாத்துறது எப்படி? அதுதான் இப்ப பார்க்க போறோம். சில சமயம் கஸ்டமர்ஸ் நம்மள மறந்துருவாங்க, அது சகஜம்தான். அவங்கள எப்படி திரும்ப கூட்டிட்டு வர்றது? ரொம்ப நாள் பேசாத ஒரு பழைய ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ற மாதிரி தான் இது. தொண்ணூறு நாளா நம்மகிட்ட பேசாத ஒருத்தருக்கு, நீங்க முன்னாடி இந்த பொருள் வாங்குனீங்களே, உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு பர்சனலா ஒரு மெசேஜ் அனுப்புனா போதும், அவங்களே மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் ஒரு நம்பர் சொல்ல போறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்பத்து மூணு சதவீதம். அந்த எண்பத்தி மூணு சதவீதம் என்ன தெரியுமா? எயிட்டி த்ரீ பர்சன்ட் மக்கள் டிவில வர விளம்பரத்தை விட அவங்க ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ சொல்றது தான் எக்குவ நம்புறாங்களாம். இதுதான் வாய்மொழி விளம்பரம், அதாவது வேர்ட் ஆஃப் மவுத்தோட பவர். சரி, நம்ம கிட்ட திரும்ப திரும்ப வாங்குற லாயலான கஸ்டமர்ஸ் எப்படி ஸ்பெஷலா ஃபீல் பண்ண வைக்கிறது? அவங்கள ஒரு லாயல்டி ப்ரோக்ராம்க்கு இன்வைட் பண்ணுங்க. ஆனா அந்த இன்விடேஷன் இது உங்களுக்காக மட்டும்தான், நீங்க ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்ற மாதிரி எக்ஸ்க்ளூசிவா இருக்கணும். இது அவங்கள ரொம்ப வேல்யூபிளா உணர வைக்கும். உங்க ஹாப்பியான கஸ்டமர்ஸ் அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்மள பத்தி சொல்றத ரொம்ப ரொம்ப ஈஸியாக்கிடுங்க. ஒரு சின்ன இன்சென்டிவ், அப்புறம் ஒரே ஒரு கிளிக்ல ஷேர் பண்ற மாதிரி ஒரு லிங்க், இது ரெண்டும் கொடுத்தா போதும். சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா நம்ம கையில ஒரு பவர்ஃபுல்லான கான்வர்சேஷனல் ஏஐ டூல் கிட்டே இருக்கு.
அந்த டூல் கிட்ல இன்னும் என்னெல்லாம் இருக்கு பாருங்க. கஸ்டமர் சப்போர்ட் கேள்விகளை அதுவே பிரிச்சிடும், இன்டராக்டிவ் நியூஸ் லெட்டர்ஸ் அனுப்பலாம், பண்டிகை காலத்துல ஆஃபர்ஸ் கொடுக்கலாம், ஈவென்ட் ரிமைண்டர்ஸ் அனுப்பலாம். அடேங்கப்பா, இதோட சாத்தியங்கள் உண்மையிலே முடிவில்லாதது. நம்ம இதுல இருந்து கத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். நம்மளோட நோக்கம் மெசேஜ்களை ஆட்டோமேட் பண்றது மட்டும் கிடையாது. நம்மளோட உண்மையான குறிக்கோள் ஒவ்வொரு கஸ்டமர் கூடவும் பர்சனலா கரெக்டான நேரத்துல உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லான உரையாடல்களை உருவாக்குறது தான். இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். நீங்க முதல்ல எந்த உரையாடலை ஆட்டோமேட் பண்ண போறீங்க? யோசிங்க. யோசிக்க மட்டும் செய்யாதீங்க, இன்னைக்கே ஆரம்பிங்க.